உங்கள் எல்லாரையுமே சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு பழைய கிளாத் ஒன்று எடுத்திருக்கேங்க. இதை டபுளாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். இதோட நீளம் அப்புறம் அகலம் பார்த்திங்கன்னா பதினாறு இன்ச் அப்புறம் இருபத்தி மூணு இன்ச் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. அதை விட அதிகமாக இருந்தாலும் ஓகே. இது பார்த்திங்கன்னா ஒரு குச்சி பேக் தான் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த ஸ்டிக்கை எடுத்துகிட்டு நம்ம இந்த பேக் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு சைடு இருக்குது பார்த்திங்களா, இதை மட்டும் கட் பண்ணிக்கலாங்க. இந்த ரெண்டு சைட் பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேலே இருக்குது பார்த்திங்களா, அந்த குச்சி எடுத்தது போக அந்த பீஸையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கிழிஞ்சிருக்குங்க, டேமேஜ் ஆனதுனால அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ அதை ஸ்ட்ரைட் பண்ணி பாருங்கள். இந்த சைடில் இருக்க ரெண்டு பீஸை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நீளம் அகலம் பார்த்திங்கன்னா பதிமூணு இன்ச், அப்புறம் நமக்கு வந்து இருபது பதினெட்டு இன்ச் இருக்க மாதிரி பார்த்துக்கலாங்க. அப்புறம் இதில் ஃபோல்டபுள் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நான் காமிக்கிற மாதிரி டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் ரெண்டு சைட்லையுமே நம்ம மடிச்சிருக்கோம்ல அந்த பாகத்தில் ரெண்டு பக்கமும் ரெண்டரை இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணிடலாங்க. இப்போ ரெண்டு சைடும் மார்க் பண்ணதுக்கப்புறம் அதை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இப்படி தாங்க இருக்கும். அப்புறம் இந்த பையோட இன்னொரு பீஸ் பாருங்கள், சின்ன பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதை மடித்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் இந்த பக்கம் மூணு இன்ச் இந்த பக்கம் மூணு இன்ச் இருக்க மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து இப்போ வந்து நான் இதில் வந்து சென்டராக வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேங்க. இப்போ இந்த குச்சி பையை டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ சென்டர் நமக்கு வேணும். இப்போ டபுளாக ஃபோல்டு பண்ணி சென்டரை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு நேராக இப்போ நம்ம இந்த சின்ன பீஸ் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி சென்டராக வச்சு இப்போ நான் காமிக்கிற மாதிரி அதுக்கு மேலே வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போடணுங்க. ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் நல்லா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு கிளாத் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பழைய கிளாத் துணி தான் எடுத்திருக்கேன். இதோட நீள அகலம் பார்த்திங்கன்னா பதினெட்டு இன்ச் அப்புறம் மூணு இன்ச் இருக்க மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஹேண்டிலாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நான் காமிக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் ஃபோல்டு பண்ணி எகைன் ஒரு ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துடணுங்க. இந்த கிளாத் பார்த்திங்கன்னா ஒரு பழைய ஷால் தான் நான் எடுத்திருக்கேங்க. நீங்களும் உங்கள் கிட்டே இருக்க பழைய சுடிதார், பழைய நைட்டி இதில் கூட நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு துணி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோங்க. இதுக்கு மேலே வச்சு இப்போ பாருங்கள், நான் காமிக்கிற மாதிரி இந்த ஹேண்டிலை வந்து உள் பக்கமாக இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. இந்த ஓரமும் அந்த ஓரமும் நம்ம சென்டரில் வந்து சின்ன பீஸ் அட்டாச் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு இந்த ஓரமும் அந்த ஓரமும் இந்த ஹேண்டில் வர மாதிரி இப்படி உள் பக்கமாக வச்சு இந்த மாதிரி டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ இது இன்னொரு சைடு நம்ம அட்டாச் பண்ணுறக்கு இப்போ நான் காமிக்கிற மாதிரி இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இது ஜஸ்ட் நம்ம வந்து அதை அளந்து பார்க்குறக்காக தாங்க. அது எந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அட்டாச் பண்ணியிருந்தோமோ இன்னொரு சைடும் அதே மாதிரி வைக்கணுங்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு சாக்கில் மார்க் பண்ணி இப்போ இன்னொரு ஹேண்டில் எடுத்து அதே மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் டபுள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டு சைடும் நம்ம வந்து ஹேண்டில் வந்து ஈஸியாக அட்டாச் பண்ணிட்டோம். ஹேண்டில் வந்து இப்படி உள் பக்கமாக இப்படி நான் காமிக்கிற மாதிரி இந்த பக்கம் வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணணுங்க.
இப்போ ரெண்டு சைடும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்படி தான் நமக்கு இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு மேலே வந்து அந்த பெரிய கிளாத் ஃபஸ்ட்டு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தை வச்சு பாருங்கள். இந்த குச்சி பேக்கோட அந்த கிளாத் வந்து அதிகமாக இருக்கணுங்க. கிளாத்தோட நல்ல சைடு மேலே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஹேண்டில் வச்சுருந்தோம்ல அதை வந்து உள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த ஓரத்தில் மேலே ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி இங்கே கீழே வந்து இந்த ஓரம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கணும். அந்த ஸ்டார்டிங்கில் இங்கேயும் மேலேயும் கீழேயும் மட்டும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கோங்க. நான் காமிக்கிற மாதிரி இந்த ஓரமும் தையல் போட்டுக்கோங்க, அந்த ஓரமும் தையல் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த எட்ஜஸ்லாம் குட்டி குட்டி நாச்சஸ் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. அப்போ தான் நமக்கு வந்து திருப்பும் போது அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்படி நாச்சஸ் போட்டு இப்போ நம்ம ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணிட்டோம். அந்த எக்ஸ்ட்ராவாக இருந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம அப்படியே வந்து திருப்ப போகிறோம். நல்ல சைடு வந்து வெளியே கொண்டு வர போகிறோம். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ இப்படி தான் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி திருப்பினதுக்கப்புறம் அந்த எட்ஜஸ்லாம் நல்லா எடுத்து விட்டுருங்க. இப்போ வந்து இது மேலே இந்த மாதிரி எடுத்து விட்டதுக்கப்புறம் இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்படி அவுட்டரில் ஃபுல்லாக அப்படியே ஓரமாக ஒரு தையல் போட்டுடணுங்க. இந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து எல்லா பக்கமும் அப்படியே தையல் போடுங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இருந்த அந்த கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இது ஓரமாக ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பேக் பார்த்திங்கன்னா நம்ம ஜிப்பே கொஞ்சம் கூட அட்டாச் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற கிளாத்து அப்புறம் அந்த ஸ்டிக் பேக் இது மட்டுமே வச்சு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் பண்ணக்கூடியது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாத்தை மட்டும் கரெக்டாக அந்த ஸ்டிச்சஸில் விழாத மாதிரி எக்ஸ்ட்ராவாக அப்படியே கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. அந்த எட்ஜஸ்லாம் பார்த்து கொஞ்சம் கரெக்டாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு சைடு வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதாவது அந்த கட் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இந்த ரெண்டு பக்கமும் ஃபோல்டு பண்ணி அந்த ஓரம் மட்டும் தையல் போடணுங்க. அப்படியே மடித்து அந்த ஓரத்தில் மட்டும் ஒரு ஸ்டிச். அதே மாதிரி இன்னொரு சைடும் சேம் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஸ்ட்ரெயிட்டாக ஃபோல்டு பண்ணி அந்த ஓரமும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா எடுத்து விட்டுருங்க. விரித்து விட்டுட்டு இப்போ டபுளாக ஃபோல்டு பண்ணி ரெண்டையும் ஈவனாக வச்சுட்டு இந்த ஓரமும் அந்த ஓரமும் ஓரத்தில் ஒரு தையல் போடுங்க. இந்த மாதிரி அதை கரெக்டாக ஈவனாக வச்சுக்கோங்க. இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து எதுவும் பண்ண வேண்டாம். இந்த ரெண்டு ஓரத்துலேயும் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து நான் காமிக்கிற மாதிரி இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அடியிலையும் அந்த கிளாத் எடுத்து வச்சுட்டு இப்போ ரெண்டு ரெண்டு கிளாத்தையும் ஒரே மாதிரி வச்சதுக்கப்புறம் இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க.
அதுக்கப்புறம் நல்ல சைடு வந்து வெளியே திருப்பி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி எட்ஜஸ்லாம் எடுத்து விட்டுட்டு கரெக்டாக திருப்பிடுங்க. நமக்கு ஒரு பேக் பார்த்திங்களா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணக்கூடியதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேக்கை நம்ம இப்படியே விட போகிறதில்ல. இதில் வந்து நம்ம வெல்க்ரோ தான் அட்டாச் பண்ண போகிறோம். இந்த எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா நான் கிளாத் விட்டுருக்கேன், அது அதுக்காக தாங்க. இந்த வெல்க்ரோ பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரொம்ப விலை கம்மி தான், மீட்டரே பத்து ரூபா தான், எல்லா கடையிலையும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம ஜிப் அட்டாச் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி விரிச்சிட்டு ரெண்டு பக்கம் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடு வந்து இன்னொரு பக்கம் ஸ்டிச் பண்ணணும். நான் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் இதுக்கு மேலே வச்சுட்டு அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் அதே மாதிரி நாலு பக்கமும் அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹேண்ட்பேக் ரெடி ஆயிடுச்சு. ஜிப் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்க பழைய கிளாத் அப்புறம் குச்சிப்பை மட்டுமே வச்சு நம்ம அழகாக ஒரு ஹேண்ட்பேக் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இந்த பேக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஸ்டோரேஜ் பெருசாகவே இருக்குங்க. இதில் பெரிய water can, mobile pouch, purse அந்த மாதிரி திங்ஸஸ் எல்லாம் வைக்கலாம். குழந்தைங்களோட சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸ்க்கெலாம் கூட இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எங்கேயாவது நம்ம வெளியே போகிறோன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் எடுத்துகிட்டு போகிறது. நம்ம தேவையான பொருளை ஈஸியாகவும் எடுத்துக்கலாம். வெல்க்ரோ தானே ஒட்டியிருக்கோம், ஈஸியாக ஓப்பன் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாம். கிளா கண்டிப்பாக பொருளெல்லாம் கீழே விழாது. ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.